இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
12 வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய அற்புத விஷயம், குரு பகவான் 9ஆம் வீட்டிற்கு செல்லுவது. 9ஆம் வீடாகப்பட்ட பாக்யஸ்தானத்திற்கு குரு பகவான் செல்லுகிறார். சார் நான் நார்மலாக இருந்தேன் சார், எனக்கு இந்த மாதிரிலாம் வாய்ப்பு வருமாங்கிறதுக்காக காத்திருந்தேன். எனக்குன்னு ஒரு வாய்ப்பு இந்த வருடம் தான் சார் வரப்போகுது. 9ஆம் இடத்திற்கு குரு வரும்பொழுது ஓடி போனவனுக்கு 9ஆம் வீட்டில் குரு. நான் ஏன் சார் ஓடி போக போறேன்? நான் அப்படி சொல்ல சார், ஊரை விட்டு ஓடி போனா எவ்வளோ தைரியம் வேணுமோ அவ்வளோ தைரியத்தை குரு பகவான் தருவார். சார் எனக்கு வருமா சார்? வராது. எனக்கு வேலை இல்லை சார், வேலை கிடைச்சிரும் சார். எனக்கு குழந்தை இல்லை, குழந்தை கிடைச்சிரும், கிடைச்சிரும் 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 கிடைச்சிரும். Approved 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 approved. போய் சொன்னா நான் யாருங்கிறத காட்ட வேண்டிய நேரம் இது. நிறைய பேருக்கு 6ஆம் இடத்தை பார்க்குறாரு இந்த குரு. சக்கல வியாதிகளும் சரியா போகுது. என்னைக்குமே சென்றதை நினைச்சு கவலைப்படாதீங்க. சென்றது இனி மீளாது, போனது போனதுதான். இன்று புதிதாய் பிறந்தோம் அப்படின்னு நீங்க நினைச்சு புதுசா வாழ ஆரம்பிப்பீங்க. அண்ணாந்து பார்க்கிற மாளிகை கட்டி சொல்லுவாங்க. அந்த மாதிரி அண்ணாந்து பார்க்குற மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ போறீங்க. உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு குரு எங்கே வருகிறார் சார்? உலகத்திலேயே 12 ராசிகளுக்கு 12 வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கும் குறிஞ்சிப்பூ மாதிரி 12 வருடங்களுக்கு ஒரு முறை பூக்கும் குறிஞ்சிப்பூன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி 12 வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய அற்புத விஷயம் குரு பகவான் 9ஆம் வீட்டிற்கு செல்லுவது. உங்களுக்கு 9ஆம் வீடாகப்பட்ட பாக்யஸ்தானத்திற்கு குரு பகவான் செல்லுகிறார். அஷ்டம குரு கஷ்டங்களைத்தான் தருவார் அப்படின்னா அதையும் தாண்டி 9ஆம் வீட்டில் குரு பகவான் செல்லும் பொழுது என்ன ஏற்படுகிறது? அதியோகம். யோகங்களிலே அதியோகம் என்பது ஏற்படும். அதியோகம்னா என்ன அப்படின்னா, சார் நான் நார்மலாக இருந்தேன் சார், எனக்கு இந்த மாதிரிலாம் எனக்கு ஒரு வாய்ப்பு வருமாங்கிறதுக்காக காத்திருந்தேன். அப்போது எனக்குன்னு ஒரு வாய்ப்பு இந்த வருடம் தான் சார் வரப்போகுது. எனக்கு என்னைக்கு தான் எனக்கான ஒரு கௌரவமும் அங்கீகாரமும் கிடைக்கும்னு எனக்கு தெரில. எனக்கு எல்லா திறமைகளும் இருக்குது, எனக்கு இருக்கிற டேலண்ட்டுக்கு நான் வந்து எல்லாத்தையுமே நான் ஹேண்டில் பண்ணுவேன். ஆனால் எனக்கு என்னை நம்பி யாரும் பொறுப்பு தர மாட்டேங்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு குரு பகவான் 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடியவர் உங்களை நம்பி பொறுப்புகள் தருவதற்கான வழிகளை தருவார். 9ஆம் இடம் என்பது பாக்கியஸ்தானம், அதிர்ஷ்டத்தை பண்ணுறது. இப்போது பானை பிடிச்சவ பாக்கியசாலிம்பாங்க. அதிர்ஷ்டம் இருந்தால் தான் எந்த ஒரு தொழிலையுமே முன்னுக்கு வர முடியும் சார். அது எந்த தொழிலாக வேணால் எடுத்துங்க, ஒரு அதிர்ஷ்டம் என்பது அடிப்படை தேவைம்பாங்க. அதிர்ஷ்டம் இல்லாத எந்த விஷயமுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஜெயிக்கிறது இல்லை. என்னதான் திறமை இருக்குது, எங்கிட்ட மூலதனங்கள் இருக்குது, எங்கிட்ட வந்து அறிவு இருக்குது, ஸ்கில் இருக்குது, எது பண்ணாலும் அதிர்ஷ்டம் என்பது வேணும். சரியான நேரத்தில் சரியான வாய்ப்பு, சரியான நேரத்தில் நீங்கள் வந்தது ஒரு சரியான டைம், இந்த நேரத்தில் தான் நம்ம சரியான ஆளை தேடிட்டு இருந்தோம், நீங்கள் கரெக்டாக வந்துட்டீங்க, உங்களை நாங்கள் யூட்டிலைஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் போன்றவை ஏற்படும் பொழுது உங்களுக்கு என்ன ஏற்படுதுன்னா உங்களுக்கு ஒரு உத்வேகம் போன்றவை. நான் வந்து கரெக்டாக பண்ணணும், கரெக்டாக அந்த விஷயத்தை நான் மூவ் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு இந்த நேரம் அற்புதமான நேரம். 9ஆம் இடத்திற்கு குரு வரும்பொழுது ஓடி போனவனுக்கு 9ஆம் வீட்டில் குரு.
ஓடி போனவனுக்கு 9ஆம் வீடு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குருவை நம்பி நீங்கள் ஊரை விட்டு கூட ஓடி போகலாம். குருவை நம்பி நான் ஏன் சார் ஓடி போக போகிறேன்? நான் அப்படி சொல்ல சார், ஊரை விட்டு ஓடி போனால் எவ்வளோ தைரியம் வேணுமோ அவ்வளோ தைரியத்தை குரு பகவான் தருவார். அவ்வளோ தைரியத்தை. இந்த குரு பகவானுடைய சிறப்புகளை பற்றி சொல்லிகிட்டே போகலாம். இன்றைக்கி 9ஆம் வீட்டில் குரு வந்தால் என்னென்ன நடக்கும்? கல்யாணம் நடக்கும், குழந்தை பிறக்கும். சார் ஒரே ஒரு சைனில் எல்லாத்தையும் மாற்றிடுவார் குரு பகவான் வந்துட்டா. சார் எனக்கு வறுமை சார், வராது சார். எனக்கு வேலை இல்லை சார், வேலை கிடச்சிரும் சார். எனக்கு குழந்தை இல்லை, குழந்தை கிடச்சிரும். குரு பகவானே எனக்கு இந்த மாதிரி குடும்பத்தில் நிம்மதியே இல்லை, ஒய்ஃப் எப்போ பார்த்தாலும் சண்டை போடுறா, கிடச்சிரும் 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 கிடச்சிரும். Approved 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 approved. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் அனுப்பிச்சு நம்ம என்ன பண்ணுறோம்? Confirm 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 கொடுத்துக்கிட்டே போகிறோமா? அதே மாதிரி நீங்களும் கன்ஃபார்ம் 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 கன்ஃபார்ம். உங்கள் நீங்கள் என்னென்னலாம் ரிக்வெஸ்ட் அனுப்புனீங்களோ அது அத்தனையும் கன்ஃபார்ம் பண்ணுவார் குரு பகவான். நல்லா இருக்குது சார் இந்த எடுத்துக்காட்டு. சார் காலத்துக்கு ஏற்ற மாதிரி சொல்ல வேண்டியிருக்கு, என்ன பண்ணுறது? ஸோ அப்போது அந்த கன்ஃபார்ம் பண்ணுறதெல்லாம் இந்த குரு பகவான் தான். அதனாலேயே நிறைய பேருக்கு வேலை சார் ரொம்ப நாளாக ப்ரொபேஷன்லேயே சுற்றிட்டு இருக்கேன் சார், ப்ரொபேஷனை எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்களே தவிர கன்ஃபர்மேஷன் மட்டும் பண்ண மாட்டேங்கிறாங்க சார் அப்படின்னா கவலைப்படாதீங்க, இந்த வருடம் உங்களுக்கு கன்ஃபார்ம் ஜாப் வந்துடும். இன்றைக்கி வாழ்க்கையில் நிரந்தரத்தன்மைங்கிறதே இல்லாமல் போயிடுச்சு சார். எனக்கு நிரந்தரமாக ஒரு வாழ்க்கை, நிரந்தரமாக ஒரு காரு, நிரந்தரமாக ஒரு வீடு, நிரந்தரமாக ஒரு வேலை, இதெல்லாம் வந்து ஒரு கனவு மாதிரி ஆயிடுச்சு. எல்லாமே வந்து ஒரு கமர்ஷியல் மாதிரி ஆயிடுச்சு, எல்லாமே ஒரு வாடகைக்கே வர மாதிரி ஆயிடுச்சு. கான்ட்ராக்ட் பேசிஸ் தான் எல்லாமே கிடைக்குது. ஃபாரின் போனவங்கெல்லாம் நம்ம ஒரு பெருமைக்கு சொல்லிக்கிறோம், நான் அமெரிக்காவில் இருக்கிறேன், ஆப்பிரிக்காவில் இருக்கிறேன்னு. ஆனால் எல்லாமே கான்ட்ராக்ட் பேசிஸ் தான். ஸோ அப்போ அந்த கான்ட்ராக்ட் பேஸாக எல்லாமே இங்கேயே இருக்கிறதுக்கான, அங்கேயே பிஆர் வாங்கி அங்கேயே இருக்கிறதுக்கான ஒரு உரிமைகள் போன்றவை இந்த வருடம் கிடைக்கும். நான் பிஆர் அப்ளை பண்ணியிருக்கேன் குருஜி, அமெரிக்கா வாழ் சிட்டிசனாக மாற போகிறேன், நான் ஐரோப்பா வாழ் சிட்டிசனாக மாற போகிறேன். கவலையே படாதீங்க, இந்த வருடம் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. ஸோ 9ஆம் இடத்துல பித்ரு தோஷங்கள். எங்கள் அப்பாவை கடைசி காலத்தில் நான் பார்த்துக்கவே இல்லை குருஜி, எனக்கு ஒரே மன சங்கடமாக இருக்குது, என்னன்னு தெரில, ஒரே சாபங்களாக இருக்குது. எங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்கும்போது தான் ஏதாவது ஒரு முட்டுக்கட்டை வருது. நானும் என் ஒய்ஃபும் சந்தோஷமாக இருக்கலாம்னு நினைக்கும் போதெல்லாம் எங்கள் வீட்டில் ஒரு பிரச்சனை. நாங்கள் சேர்ந்து ஒரு குடும்பமாக ஒரு கோயிலுக்கு போகலான்னு நினைக்கும் போது தான் ஒரு தடை வந்துடுது. எங்களால் நிம்மதியாக ஒரு காரியத்தை செய்ய முடியல. ஒரு தம்பதியாக ஒரு கல்யாணத்துக்கு போகலான்னு நினைக்கிறோம், கை காலை உடச்சிக்கிறோம், ஏதாவது ஒன்று ஆயிடுது. ஸோ இதெல்லாம் அந்த சாபங்களால் ஏற்படுவது. பித்ரு சாபம்னு சொல்லக்கூடிய இந்த 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சாபங்கள். அப்போது ஸ்திரீ சாபம், பூ சாபம், பக்ஷி சாபம், அந்த மாதிரி நிறைய சாபங்கள் இருக்குது. அந்த மாதிரி ஏதோ ஒரு சாபத்தினால எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை, அது எல்லாம் சரியாகி சாப நிவர்த்திகள் போன்றவை கிடைக்கும். இதெல்லாம் 9ஆம் வீட்டு பெருமைகள். ஸோ 9ல் குரு வந்துட்டாலே இப்போ பக்கத்துக்கு ஸ்டேட்டில் வேலை கிடைக்கிது. சில பேருக்கு தமிழ்நாட்டில் இங்கேருந்து பிழைக்க முடியல சார், நான் கர்நாடகாவில் எனக்கு வேலை கிடைச்சிருக்கு, எனக்கு அங்கே வந்து கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குது, எனக்கு அங்கே வந்து இந்த மாதிரியான இது கிடைக்குது, டெபுடேஷன் போஸ்டிங்கில் அங்கே பேராசிரியராக போக போகிறேன், நான் இங்கே போக போகிறேன், அங்கே போக போகிறேன். கவலையப்படாதீங்க, உங்களுக்கு எல்லா விதமான யோகங்களும் மகிழ்ச்சியும் வெற்றியும் கிடைக்கப் போகிறது. 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு 5ஆம் பார்வையாக உடம்பை பார்க்கிறார். உடம்பையே குரு பார்த்துட்டார். உடம்புல இருக்க சர்வ ரோகங்களும் நிவாரணமாகும். உடம்புல ஒரே கஷ்டம் சார், காலையில் எந்திரிச்சா இன்னைக்கு வேலைக்கு போகலாமா வேணாமாங்கிறதே ஒரு அரை மணி நேரம் டிஸ்கஷனுக்கு அப்புறம் தான் நான் முடிவு பண்ணுறேன். என் மனசுக்குள்ளே போராட்டம் நடத்துகிறேன். போனால் இந்த ஆள் மூஞ்சி வேற பார்க்கணும், இன்றைக்கி வேறு போனீங்கன்னா ரிப்போர்ட் போட சொல்லுவான், இது வேறு இன்றைக்கி இந்த பிரச்சனை இருக்குது, மத்தியானத்துக்குள்ளே இந்த வேலையை முடிக்கணும், இதெல்லாம் நம்மளால் முடியுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை குரு பகவான் உங்களை மென்டலி உங்களை வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸ்லேயே வச்சுருப்பார். அது எல்லாத்தையும் சரி பண்ணி குரு பகவான் 5ஆம் இட உடம்பை பார்க்கும்போது என்னன்னா உடல் ரீதியான விருத்தி, உடல் ரீதியான ஒரு தைரியத்தை கொடுப்பார். என்னால் முடியும், நான் நினச்சா முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை குரு பகவான் உண்டாக்குவார். 1ஆம் இடம் பார்வையாக 5ஆம் பார்வையாக 1ஆம் இடத்தை பார்க்கும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் அளவில் ஒரு சக்தியை உண்டாக்குவார். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேகபலம் தா பாதபலம் தா சுவாமியே, இந்த தேகபலம்னு சொல்லக்கூடியது இப்போ தான் நான் சொல்லிட்டு இருந்தேன். தேகபலமே இல்லாமல் போயிடுச்சு. நம்ம வந்து ஒரு காலத்திலே மருதுபாண்டியரும் ஊமைத்துறையும் சேர்ந்து அவங்க மருதுபாண்டியர்லாம் சகோதரர்கள் என்ன பண்ணுவாங்களாம், நெல்லை எடுத்து அப்படி கையில் கசக்கிட்டு தமிழ் வாழ்கன்னு உப்புன்னு ஊதுவாங்களாம். பார்த்தீங்கன்னா உமி பிரிந்து அரிசி வருமாம். அத்தனை பெரிய பலசாலிகளாக இருந்தாங்க. இப்போ தேகபலம் என்பது ஒரு கேள்விக்குறியாக போயிடுச்சு. எல்லாம் இந்த கெட்ட பழக்கங்களால் வரக்கூடியது. நான் ஒவ்வொரு இடத்துலையும் பிரச்சாரம் பண்ணுறதே அதுதான், தீய பழக்கங்களை விடுங்கள். குரு பகவான் உங்களுக்கு உடலை பார்க்கும் பொழுது உங்கள்கிட்ட இருக்கிற கெட்ட குணங்கள், கெட்ட பழக்கங்கள்லாம் போயிடும். அப்போ குரு பகவான் உங்களுக்கு உடம்பை பார்க்கறதுனால அந்த தேக பலம் என்பது உறுதியாகும். குரு பகவான் 7ஆம் பார்வையாக உங்களுடைய 3ஆம் இடத்தை பார்க்கிறார். சார், 3ஆம் இடம் என்பது முயற்சி. அந்த முயற்சியை குரு பகவான் பார்க்கும் பொழுது என்னைக்கு நம்ம ஒரு விஷயத்தை முயற்சி பண்ண ஆரம்பிச்சிட்டோமோ அன்னைக்கே நம்ம ஜெயிச்சிட்டோம்னு அர்த்தம். நல்லா புரிஞ்சுங்க. ஒரு விஷயத்தை நம்ம என்னைக்கு ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோமோ, நாம் புத்தகங்களை படித்த அறிவை ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சா அறிவு வளரும். நாம் உணவை ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சா தொப்பை வளரும். நம்ம எதை ஃபோக்கஸ் பண்ணுறோமோ அது வளரும். காதலை ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சா இல்லறம் வளரும். நம்ம வேலையை ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சா ப்ரொமோஷன் வளரப்போகிறது. அவ்வளோதான், சிம்பிள். இந்த ஒரு வருஷம் நீங்கள் வேலையை ஃபோக்கஸ் பண்ணுங்க. இந்த வருடம் அந்த ஃபோக்கஸிங்கான அந்த எண்ணங்கள் கலந்து போ, கரைந்து போ, காணாமல் போனார். அந்த மாதிரி அந்த வேலைக்குள்ளேயே அப்படி மூழ்கிடணும். டார்வின் அவர்கள் என்ன பண்ணாரா, ஒரு 3 வண்டுகள் உயிரியல் ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறார். ஒரு கையிலே ஒரு வண்டு, இன்னொரு கையிலே இன்னொரு வண்டு, 3வது வண்டு வந்து விட்டது. அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணணும்னு ஆசை. என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இந்த கையில் இருக்கிற வண்டு எடுத்து வாயில போட்டுக்கிட்டாராம். அத்தனை பைத்தியம், அந்த வேலை மேலே இருக்கிற பைத்தியம், தான் பண்றது ரைட்டா தப்பான்னு கூட தெரியாத பைத்தியம். ஆசையெல்லாம் வேலையில சிறந்து விளங்கணும், சிறந்து விளங்கணும். அப்படி ஒரு வைராக்கியத்தை தருவார். இதை நான் ஜெயிச்சு காட்டுறேன், இதை நான் அச்சீவ் பண்ணி காட்டுறேன், நான் யாருங்கிறத இதை ப்ரூவ் பண்ணி காட்டுறேன். போய் சொன்னா நான் யாருங்கிறத காட்ட வேண்டிய நேரம் இது. ஸோ உங்களுக்கு 3ஆம் இடத்தை குரு பார்த்து விட்டார். குரு 9ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தை பார்க்கிறார். நிறைய பேருக்கு 6ஆம் இடத்தை பார்க்கிறார் இந்த தடவை குரு. சக்கல வியாதிகளும் சரியா போகுது, கவலைப்படாதீங்க. நிறைய பேருக்கு 6ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 6ஆம் இடம் ரண ருண ரோக சத்ருஸ்தானம், வறுமை ஒழிப்பு அப்படிங்கிற விஷயத்துல உங்களை முதன்மை பெற வைப்பார் குரு பகவான். வறுமை ஒழிப்பு, வறுமையெல்லாம் ஒழிஞ்சு போகும்.
சென்றது நீ மீளாது மூடரே, எப்போதும் சென்றதையே சிந்தை செய்து கொன்றளிக்கும் கவலை எனும் குழியில் வீழ்ந்து குமையாதீர். சென்றது இன்று புதிதாய் பிறந்தோம் என்று எண்ணிக்கொண்டு எண்ணம் அதை திண்ணமறை இசைத்து கொண்டு தின்று விளையாடி இன்புற்றிருந்து வாரீர், தீமையெல்லாம் அழிந்து போம் திரும்பி வாரான்னார் பாரதியார். அந்த மாதிரி என்றைக்குமே சென்றதை நினச்சி கவலைப்படாதீங்க. சென்றது இனி மீளாது, போனது போனது தான். இனி இன்று புதிதாய் பிறந்தோம் அப்படின்னு நீங்கள் நினச்சி புதுசாக வாழ ஆரம்பிப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கை புதுசாக தொடங்கும். பழைய தொடர்புகள் வேண்டாம் சார், விடுங்க சார், நம்மளை டிஸ்ட்ராக்ட் பண்ணுற எதுவும் நமக்கு வேண்டாம். இனிமே எதுக்கு எனக்கு, நான் இனிமேல் ஒரு ஜென்டிலான ஒரு லைஃப் ஸ்டைல் நான் ஃபாலோ பண்ண போகிறேன். அதனால தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், உயர்ந்தவர்கள் என்றைக்குமே வந்து rule, they are not following rules. அவங்க ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறவங்க இல்லை. உயர்ந்தவர்கள்னா யாருன்னா they have set of standards, ஒரு ஸ்டாண்டர்ட் வச்சுருப்பாங்க, அவங்க தான் உயர்ந்தவர்கள். அந்த உயர்ந்தவர்கள், அந்த உயர்ந்த குணம், நிமிர்ந்த நடை, இதெல்லாம் குரு பகவான் தருவார். அதனால் அந்த குரு பகவான் 9ஆம் வீட்டில் வரக்கூடியவர் துலாம் ராசிக்காரர்களுக்கு பொன்னையும் பொருளையும் அள்ளித் தருவதோடு, நிலையற்ற செல்வங்களையும் அளவற்ற இன்பங்களையும் அள்ளித் தருவதோடு, உடலை பார்த்து தேக பலத்தை தருவதோடு, முயற்சிகளில் வெற்றிகளை தருவதோடு, வறுமை ஒழிப்புக்கான எல்லா விஷயங்களும் தருவதோடு, வியாதி, கடன், கஷ்டம் போன்றவற்றை ஒழித்து பழைய சகவாசம் எல்லாம் போச்சு, இனிமே புது நண்பர்கள், புது வாழ்க்கை, புதுசாக எல்லாம் கிடைக்கிற மாதிரி மிக அற்புதமான ஒரு வாழ்க்கையை அமைத்து தருவதற்காக குரு பகவான் வருகிறார். மிக ஒரு சிறப்பான ஒரு யோகமான வாழ்க்கையை இந்த வருடம் நீங்கள் வாழ போறீங்க. ஊரே வியந்து பார்க்கும்படி, அது அண்ணாந்து பார்க்கிற மாளிகை கட்டி சொல்லுவாங்க, அந்த மாதிரி அண்ணாந்து பார்க்குற மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ போறீங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்க போகிறது. என்ன சொல்லுவாங்க, இனி உங்கள் வாழ்வில் என்னாலும் சுபமங்கள ஓசைதான். தொடர்ந்து சொல்லுங்க குருஜி, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியான ரொம்ப நெருக்கடியாக இருக்குது அப்படின்னு போன்ற நிலைமைகள் வரும்பொழுது கீழே போயிட்டுருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. IBC customer care உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. என்னோட 24 மணி நேரத்தில் வீடியோ காலில் என்னோட பேசலாம். அல்லது ibcbakthi.com போனீங்கன்னா அந்த இடத்துல என்னுடைய பதிவுகள், அந்த இடத்துல என்னோட தொடர்பு கொள்றதுக்கான தரவுகள் இருக்கும். அங்கே நீங்கள் புக் பண்ணிவிட்டு என்னை தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் 2 ஸ்பூன்.